உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பொதுக்காலம் 26ஆம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம் யோபு இயல் 3 இறைவாக்கியங்கள் 1 மீளவும் 3 இயல் 11, 17, 20, 23. யோபுவின் மன உறுதி மேலும் சோதிக்கப்படுகிறது. தன்னுடைய உடைகள், உரிமைகள் அனைத்தையும் இழந்த யோபுவை சாத்தான் இப்பொழுது தொழுநோயால் சோதிக்கிறான். உள்ளங்கால் முதல் உச்சம் தலை வரையில் அருவருப்பான அழிப்புண்கள் அவரை ஆக்கிரமிக்கின்றன. 2, 7, 8. அந்நிலையிலும் அவர் கடவுளை சபிக்கவில்லை, மாறாக தன்னையே நொந்து கொள்கிறார். யோபுவின் மனநிலை. யோபு தாம் பிறந்த நாளை சபிக்கிறார். இதன் பொருள் என்ன? அவர் மாசற்றவர், நேர்மையுள்ளவர், தீமையை விலக்கி நடந்தவர் என்பது முன்பே கூறப்பட்டுள்ளது. எனவே இறைவன் மீது அவர் பழி போட விரும்பவில்லை. அவர் மனைவி கடவுளை பழித்துரைத்து விட்டு செத்து போவது தானே 2:9 என்று அவரிடம் கூறியபோது, நீ ஒரு பைத்தியக்காரியைப் போல் பேசுகிறாயே, நாம் கடவுளின் கரங்களிலிருந்து நன்மையை பெறலாம், தீமையை மட்டும் பெறக்கூடாதா என்பார் 2:10. கடவுளின் பக்தன் அவர், கடவுளின் அடியார் அவர். கடவுளால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட நிலையிலே கடவுளை தம் துன்ப வேளையிலும் துதிப்பார். தான் அடைந்த தீமைகளுக்காக கடவுளை பழிக்காத அவர் அதே வேளையிலே அத்தீமையை பற்றி நினைக்கிறார். தமக்கு தீமை வந்தது தான் ஒரு மனித பிறவி எடுத்ததால் அதனால் தானே என்பதை உணர்ந்தார். தான் ஒரு மனித பிறவி எடுத்ததால் தானே என்பதை உணர்கிறார். எனவே தன்னையே சபித்துக் கொள்வதாக அமைகிறது இன்றைய வாசகம்.
யோபுவின் சொற்கள். கடவுள் பாலோ பிறர் பாலோ தமக்கு நேர்ந்த தீமைக்கு காரணம் காட்டாத யோபு தன்னையே நொந்து கொள்கிறார். இவர் கூற்றை சாபம் என்பதை விட துயர கொடுமையிலிருந்து எழுந்த கேள்வி கணைகள் எனலாம். ஏன் நான் பிறந்தேன்? ஏன் நான் பிறந்தபோதே செத்து விடவில்லை? என் கருப்பையிலே நான் அழிந்து விடவில்லையா? என் தாய் ஏன் என்னை பாலூட்டி வளர்த்தாள்? எனக்கு ஏன் இந்த உயிர், இந்த வாழ்வு? 3, 3, 11, 13, 20. இக்கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் காண விரும்பவில்லை. அதே வேளையிலேயே அவர் வேண்டியதெல்லாம் துயரமற்ற ஒரு நிலை. இதெல்லாம் இல்லாதிருந்தால் இப்போது நான் அமைதியாய் படுத்து உறங்கி இளைப்பாறி இருப்பேன். 3:13 என்பதை. இதிலிருந்து யோபு கடவுளை சபிக்கவில்லை, பிறரை சபிக்கவில்லை, தன்னையும் சபிக்கவில்லை என்பது புலனாகிறது. இத்தொல்லைகள் அனைத்திலிருந்தும் தனக்கு விடுதலை கிடைக்காத என்று ஏங்குவது போல் உள்ளது. ஆம், நமது துன்பத் துயரங்களிலும் நாம் விடுதலைக்காக வேண்ட வேண்டுமே ஒழிய அவற்றிற்காக இறைவனை, பிறரை, நம்மையே சபிப்பது தவறு. ஆண்டவரே, எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர்? இதுவரை மறந்து விடுவீரோ? இன்னும் எத்தனை நாள் உமது முகத்தை எனக்கு மறைப்பீர்? எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன்? என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும். திருப்பாடல் 11:1-3 என்று வேண்டுவோம். பிறர் துன்புறுவதைக் கண்டும் நாம் அவர்களுக்காக இரங்க தயங்கக்கூடாது. உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் உள்ளம் உருகுதையா என்று வேண்டுவோம். எவ்வளவோ யோபுகள் நம்மிடம் உள்ளனர். அவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு ஆறுதலும் உறுதுணையுமாய் இருக்க வேண்டும். எவ்வுயிரும் என் உயிர் போல் எண்ணி இரங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்வாய் பராபரமே என்று வேண்டுகிறார் தாயுமானவர். நற்செய்தி லூக்கா இயல் 3 இறை வாக்கியங்கள் 51 முதல் 56 முடிய. லூக்கா நற்செய்தியின் சிறப்பு பகுதி 9:5 முதல் 51 முதல் 56 முடிய. இதை எருசலேம் பயண பகுதி என்பர். எருசலேமே இயேசுவின் குறிக்கோள் என்பதை இப்பகுதி அடிக்கடி சுட்டி கொண்டு பல்வேறு முக்கிய படிப்பினைகளை தரும் இன்றைய வாசகம் சமாரியா வழியாக இயேசு எருசலேமை நோக்கி பயணமானதையும் அப்பொழுது நிகழ்ந்ததையும் எடுத்துரைக்கிறது. இயேசு விண்ணேற்பு அடையும் நாட்கள் நெருங்குகின்றன. விண்ணேற்பு எருசலேமிலே நடக்கும். ஆயினும் விண்ணேற்புக்கு முன் பாடுகள், சிலுவை, மரணம் முதல் என நிறைவேற வேண்டும். எனவே எருசலேம் செல்தல் என்பது இயேசு தன் பாடுகள், மரணத்தை தேடிச் சென்றதை குறிக்கும். முனைந்து நிற்கின்றார் என்ற தொடர் வழியாக இயேசு துன்பம், துயரம், பாடுகள், மரணம் கண்டு புறமுதுகு காட்டி ஓடவில்லை. மாறாக நேர்முகமாக துணிவோடு பாடுகளை எதிர்பட முன்னேறி செல்கிறார் என்பது லூக்கா சுட்டுவார். இயேசுவின் வழியே சீடரின் வழியுமாகும். துன்பத் துயரங்கள் நாணயத்தின் இரு பக்கமே என்பதை அறிந்து இயேசுவின் மதிப்பீடுகளை பின்பற்றுவதில் நமக்கு வரும் இன்னல்களை இன்முகம் கொண்டு ஏற்போமா? என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன்னையே மறுத்து தன் சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும் 9:23 என்னும் போதனை வழி இயேசு நம்மையும் இவ் எருசலேம் பயணத்தில் பங்கு பெற அழைக்கிறார் என்பதை உணர்வோமா? சிலுவையில்தான் வாழ்வு, சிலுவையில் தான் மீட்பு என்பதை நாம் அறிந்து நடப்போமா? சமாரியா வழி செல்லல். யூதரும் சமாரியரும் எதிரிகள் என்ற முறையிலே சாதாரணமாக கலிலேயாவிலிருந்து எருசலேம் அல்லது எருசலேமிலிருந்து கலிலேயா செல்ல விரும்பிய யூதர்கள் இடைப்பட்ட சமாரியாவில் நடந்து செல்வதை தவிர்க்க யோர்தான் நதிக்கு அப்புறமாய் போய் எருசலேமையோ கலிலேயாவையோ அடைவர். இயேசுவோ சமாரியா வழியாகவே எருசலேம் செல்ல முனைகிறார். தம் குலத்தாருக்கு எதிரிகளான சமாரியரையும் இயேசு ஏற்கிறார் என்பதை இது சுட்டும். ஆயக்காரரும் பாவிகளுக்கு நண்பனான இயேசு 7:34 சமாரியரையும் தம் நண்பராக கொண்டதில் ஆச்சரியம் இல்லை. எனவே தான் ஒரு சமாரியனுடைய பிறரன்பை சுட்டிக்காட்டி நீரும் போய் அவ்வாறே செய்யும் 10:25, 37 என்று யூத சட்ட வல்லுநரிடம் கூறுகிறார். அதே இயேசு நன்றி கடன் செலுத்திய சமாரியனை செய்நன்றி அறியாத 9 யூத தொழு நோயாளிகளுக்கு மாதிரியாக காட்டுகிறார்.
10 பேரும் குணமடையவில்லையா? திரும்பி வந்து கடவுளை மகிமைப்படுத்த இந்த அந்நியரை தவிர வேறு ஒருவரையும் காணோமே. 17:11-19 என்ற இயேசுவின் சொற்கள் யூதர்கள் முன் சமாரியரை உயர்த்தி காட்டுதலை காணலாம். இக்கண்ணோக்கிலே தான் சமாரியா அவரை ஏற்றுக்கொள்ளாத நிலையிலும் சீடர்கள் சமாரியாவில் நெருப்பு விழுந்து அதை அழிக்க வேண்டும் என்று கூறிய நிலையிலும் இயேசு அச்சீடரை கடிந்து கொண்டார். 9:53-56 என்பார் லூக்கா. உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள். மத்தேயு 5:3-44 என்பது இயேசுவின் படிப்பினை. நமக்கு அன்பு செய்பவர்களுக்கே அன்பு செய்வதில் பலன் யாதும் இல்லை. உங்கள் வானகத் தந்தை நிறைவு அன்பு உள்ளவராக இருப்பது போல நீங்களும் நிறைவு அன்பு உள்ளவராக இருங்கள். மத்தேயு 5:48, இணைச்சட்டம் 18:13, லேவியர் 19:2 என்பது நமக்கு பாடமாய் அமையட்டும். நல்வாழ்விலே நமக்கு சமாரியராய் இருப்பவர்கள் யார்? அவர்களுக்கு சிறந்த முறையிலே அன்பு காட்ட முயலுவோம். இதற்காக இத்திருப்பலியில் வேண்டுவோம். இயேசு எருசலேமுக்கு செல்ல முனைந்து நின்றார். நாமும் விண்ணக எருசலேமை நோக்கி முனைந்து நிற்போம். ஆண்டவர் இயேசு நமக்கு வரம் பல பொழிவார். ஆமேன்.